துலா ராசி துலா லக்னத்திற்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம தொழில் பார்ட்னர்ஸ் எப்படி வந்து நாங்கள் சிறப்பாக வந்து அமைச்சிக்கிறதுமா, எங்களுக்கு ஏற்கனவே வந்து நிறைய இந்த வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்பதிலே போயிடுது இல்லை, பார்ட்னரும் எப்பவும் பிரச்சனையாக தான், நாங்கள் என்னதான் பண்ணுறது, ஏதாவது ஒரு தொழில் செய்தாவது முன்னுக்கு வரலாம் அப்படின்லாம் நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய துலா லக்னக்காரர்களுக்கு இது வந்து ஜாக்பாட்டான வருடம். அப்போ இன்னும் நம்ம பூஸ்டப் பண்ணி நம்ம நல்லா பலன்களை பெற்றுக்கொள்ளணும். எங்களுக்கு இப்போ தான் வந்து ஒரு சிந்தனை தெளிவு எல்லாம் வந்து இவ்வளோ நாள் பண்ண தப்பெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வாழ்க்கையில் ஒரு அச்சீவ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், உங்களுக்கு வந்து ஒரு தொழில் அமையல, ஒரு கூட்டு தொழிலில் பிரச்சனை இல்லை, இந்த கூட்டு தொழிலை நாங்கள் நிறைய சாதிக்கணும் அப்படின்றவங்க உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் அன்று நீங்கள் தொடங்கக்கூடிய செயல்கள் நல்லா ஒரு டெவலப் ஆகும், நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் க்ரோத் கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு தனி சிறப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூன்று நரசிம்மர்களை வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்ககிரி இதில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்ம பெருமாளை வழிபடுவதும், இல்லை சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்களே அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், பானக்கம் வைக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான எளிமையான பலன்கள். எலுமிச்சை சாதம் வந்து தானமாக பிரசாதமாக கொடுக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்யலாம். நிறைமாத கர்ப்பிணி சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரசவத்துக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கலாம். இல்லை ஒருத்தவங்க குழந்தை பிறம்புக்கு இந்த கர்ப்பம் ஆவதற்கு ஏதாவது மருத்துவ உதவி தாராளமாக செய்து கொடுக்கலாம். இப்படிலாம் செய்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். இல்லை ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்களுக்காக அந்த வழிமுறையை காட்டினா கூட உங்களுக்கு அதுக்கான ஒரு இது கிடைக்கும். இதெல்லாம் பண்ணிக்கொண்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து இந்த கோள்களின் சஞ்சார நிலைகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து முயற்சிகள், நீங்கள் தொ தொழிலில் சார்ந்த இப்போ கூட்டு தொழிலையே வந்து இப்போ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையும் தீரும். இல்லை புதுசாக நாங்கள் கூட்டு தொழிலை வந்து பண்ணணும் அப்படின்றவங்களும் வந்து ஜாதகத்தை வந்து ஒரு தடவை ஆய்வு பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே தொழில் நல்லா வரணும்னாமா நாங்கள் வந்து ப பண்ணிட்டோம், இப்போ இந்த தொழிலே எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குன்னு அப்படின்னு கலங்குபவர் கூட இந்த எளிய வழிபாட்டை பின்பற்றுங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து அருமையான பலன்களை கை கண்கூடாக காணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணுறீங்களோ, அது அன்னதானமாகவும் இருக்கலாம், ஆடை தானமாகவும் இருக்கலாம், அவங்க வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். துளாராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் ராகு காலத்தில் நாலு டு நாலரை மௌனமாக இருந்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்கள் கண் திருஷ்டி, உங்களுக்கு யாருன்னா எதனா பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்தால் கூட அதையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் துர்கை வழிபாடு பண்ணும்பொழுது, வெள்ளிக்கிழமைகளில் பதினொன்று டு பன்னெண்டு வழிபடும் பொழுது உங்கள் வீட்டுக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பெற்றுத்தரும். அந்த ரெண்டு நேரமும் அமிர்த நேரம். இதில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வழிபடுறீங்களோ, இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு சுபமும் நடக்கலை, நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த கூட்டு தொழில் மட்டும் இல்லை, இந்த டைம் உங்களுக்கு வந்து ஒரு கோல்டனான டைம். இந்த கோல்டனான டைமை வந்து நீங்கள் நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடுகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொண்டிருக்குது. அதனால் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய ராகாலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் அந்த அமிர்த நேரத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் அந்த வழிபாடுகளை வந்து பண்ணலாம். இந்த நரசிம்மர் வழிபாடோ இல்லை வந்து க துர்கையுடைய வழிபாடோ காளியுடைய வழிபாடோ இந்த உக்ர தெய்வங்களை வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை நீங்கள் கண்கூடாக காணலாம். அந்த இடத்துக்கே போக முடியலனாலும் அந்த தெய்வங்களை நான் சொல்கிறது அதான், டவுன்லோடு பண்ணி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கோயிலில் வந்து விளக்கேற்ற நெய் வாங்கி கொடுங்க. இல்லை பிரசாதம் செய்வதற்கு அந்த நெய்யை வாங்கி கொடுக்கும்பொழுதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம்.